அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை கடை ஞாயிறு நவகிரக யாத்திரை இறுதியாக நாம் வந்திருக்கக்கூடிய ஸ்தலம் அருள்மிகு முத்துமாரியம்மன் புன்னைநல்லூர். தஞ்சபுரியிலே அதனுடைய வெளிவரப்பு பகுதிகளிலே இருக்கக்கூடிய இந்த தலமானது அன்னை ஆதிபராசக்தியின் அருள் மிகுந்த தலம். புன்னை மரங்கள் நிறைந்த காடாக இருந்த பகுதியிலே அன்னை சுயம்பாய் தோன்றியவள். அங்கிருந்த மக்கள் அந்த சுயம்பமூர்த்தியை கண்டெடுத்து அங்கே புன்னை மரங்களை நீக்கி ஒரு சிறு ஆலயமாக செய்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வழிபாடு செய்து கொண்டிருந்த மக்களை இடையூறு செய்த ஆங்கில கலெக்டருக்கு முகமெல்லாம் முத்துக்கள் விழச் செய்து, அதாவது அம்மை தாக்கத்தை கொடுத்து அந்த நோயின் தாக்கத்தாலே மனம் திருந்தி அம்மையை வந்து வழிபட்ட பொழுது ஒரு பாவாடை சட்டை அணிந்த சிறுமியாக வந்து வேப்பிலையால் தடவி அந்த முத்தை எல்லாம் நீக்கி குணமாக்கி கொடுத்தவள் அன்னை. அதனால் அந்த ஆங்கிலேய கலெக்டர் அவளுக்கு தங்கத்திலே பாவாடை போன்ற கவசத்தை செய்து கொடுத்தார். இன்றளவும் அங்கே அந்த கவசமானது அணிவிக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. அருள்மிகு அன்னை புன்னைநல்லூர் மாரியம்மன் தங்க பாவாடை தரிசனம் என்று நீங்கள் காலாண்டரிலே அடிக்கடி பார்க்கலாம். குறிப்பிட்ட நாளிலே, மாதத்திலே சில முக்கியமான நாட்களிலே அன்னை அந்த தங்க பாவாடை அணிந்து தரிசனம் தருகிறாள். அதை ஒவ்வொரு காலாண்டரிலும் கூட பதிவு செய்கிறார்கள். அன்னை முத்துமாரி தங்க பாவாடை தரிசனம் என்கிற பெயரிலே இருக்கும். மிக சக்தி வாய்ந்த தெய்வம். திருச்சி மக்கள் எப்படி சமயபுரமோ, கும்பகோணத்து மக்களுக்கு எப்படி வலங்கைமானோ, சாத்தூர் மக்களுக்கு எப்படி இருக்கன்குடியோ, வடமா மாநில மக்களுக்கு எப்படி பெரியபாளையமோ, அதுபோல தஞ்சை மாவட்டத்து மக்களுக்கு இந்த புன்னைநல்லூர் தான் சக்தி வாய்ந்த மாரியம்மன் தலம். வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் நமது திருப்பூர் சகோதரிகள் குழுவிலே இருக்கக்கூடிய நீங்கள் தஞ்சை பகுதிக்கு செல்லும் போது கண்டிப்பாக அன்னையை தரிசித்து அவள் அருள் பெற்று வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.